ஓம் ஸ்ரீம் நமக. அம்மே சரணம், தேவி சரணம். இந்த சித்திரை மாதத்திலே வரக்கூடிய பல விசேஷங்கள்ல அக்ஷய திருதியை அப்படிங்கிற விசேஷம் மிகவும் சிறப்பானது. அப்படி மிகவும் சிறப்பான அந்த அக்ஷய திருதியை விசேஷ நாள்ல நாம என்னென்ன செய்யணும்? நாம இன்னைக்கு எல்லாரும் புரிஞ்சிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தங்கம் வாங்கினா நமக்கு நிறைய தங்கம் சேரும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஆனா அப்படி இல்லை. இந்த நாள்ல நிறைய தர்ம காரியங்கள் செய்யணும். அப்படி என்னென்ன தர்மம் செய்யணும்னு சொல்லி ஏற்கனவே நம்ம புராணங்கள்ல மகான்களுடைய வாழ்க்கையில நடந்த சில விஷயங்கள் தான் இந்த அக்ஷய திருதியா நம்ம சொல்றோம். அதுல ஒரு சிலது, குசேலனுக்கு கிருஷ்ணன் குபேர சம்பத்து கொடுத்தது, திரௌபதிக்கு சூரிய பகவான் அக்ஷய பாத்திரம் கொடுத்தது, ஆதிசங்கரருக்கு ஆதிலக்ஷ்மி தேவி பொன்மழை பொழிஞ்சது. இப்படி பல விஷயங்களை இந்த நல்ல நாள்ல சொல்லிட்டே போகலாம். அப்படி குபேரன் சம்பத்து எப்படி கொடுத்தார் குசேலனுக்குன்னா, தன் வாழ்க்கையில பரம தரித்திரமா இருக்குது. அந்த தரித்திரத்தை போக்கிக்கணுன்றதுக்காக குசேலன் என்ன பண்றாரு, தன் நண்பனான கிருஷ்ணனை பார்க்கறதுக்காக போறார். தன் நண்பன் கிருஷ்ணனை பார்க்கும் பொழுது வெறும் கையோட போகக்கூடாதுன்னு சொல்லி தன் மனைவி ஒரு பழைய அவுல ஒரு துணியில முடிஞ்சு அந்த அம்மா கொடுத்து அனுப்புறாங்க. அந்த அவள் கொண்டுட்டு போய் கிருஷ்ண பகவானை பார்த்து பேசி அதை அவருக்கு காணிக்கையா சமர்ப்பிக்கிறார். பகவானும் அந்த அவளை தான் ஸ்வீகரிச்சிட்டு அவருக்கு குபேர சம்பத்தை அருளினார். அந்த குபேர சம்பத்தை கொடுத்த நாள் தான் இந்த அக்ஷய திருத்தியைன்னு சொல்லுவாங்க. அடுத்து திரௌபதி. திரௌபதி மகாபாரதத்துல எல்லாருக்கும் தெரியும். அந்த திரௌபதி வனவாசம் போகும் பொழுது தன் கணவன்மார்களுக்கும் தன்னை தேடி வர்றவங்களுக்கும் அன்னம் கொடுக்கணுமே, அதுக்கு நாம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு சூரிய பகவானை பிரார்த்தனை செய்து அக்ஷய பாத்திரத்தை வேண்டி பெறறார். சூரிய பகவானும் அவ பிரார்த்தனைக்கு இணங்கி அக்ஷய பாத்திரத்தை கொடுக்கிறார். அந்த அக்ஷய பாத்திரத்தை வச்சு தன் குடும்பத்தை உள்ளவங்களுக்கும் தன்னை தேடி வரவங்களுக்கும் அந்த அன்னத்தை வந்து பாலிக்கிறார். அடுத்து ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் என்ன பண்றார், பால பிரம்மச்சாரியா இருக்கிறார். பிரம்மச்சாரியா இருக்கும் பொழுது ஒரு வீட்டுக்கு பிக்ஷைக்கு போகிறார். பிக்ஷைக்கு போகும் பொழுது பவதி பிக்ஷாந்தேகிங்கிறார். அம்மா, உங்களால ஈன்றது எனக்கு பிக்ஷை எடுங்கன்னு கேட்கிறார். அப்போ அந்த வீட்டுல நித்திய ஏகாதசியா. நித்திய ஏகாதசின்னு சொன்னாக்கா பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க. அந்த வீட்டுல என்ன இருக்கு பிக்ஷை கொடுக்கறதுக்கு? இருந்தாலும் அவங்க வீட்டுல ஒரே ஒரு நெல்லிக்கனியை வச்சிருந்திருக்கிறாங்க. அதுவும் காஞ்ச நெல்லிக்கனி. அந்த காஞ்ச நெல்லிக்கனியை எடுத்துட்டு வந்து அந்த அம்மா பிக்ஷை இடுறாங்க. பிக்ஷை இட்டும் பொழுது ஆதிசங்கரர் யோசிக்கிறார், இந்த ஏழ்மையிலையும் தர்மம் செய்யறாங்கிற குணம் இருக்குதே, இவங்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். யோசிச்சு ஆதிலக்ஷ்மியான ஜெகன்மாதாவை வேண்டி கனகதாரா ஸ்தோத்திரம்னு சொல்லக்கூடிய ஸ்தோத்திரத்தை பாடுறார். அந்த ஸ்தோத்திரம் பாடி முடிஞ்ச உடனே தேவி தனக்கு முன்னாடி பிரசன்னமாகி, உன்னுடைய ஸ்தோத்திரத்தினாலே நான் மனம் மகிழ்ந்தேனப்பா, உனக்கு என்ன வரம் வேணும்னு அம்மா கேட்கிறா. தாயே, எனக்கு வரம் வேண்டி நான் உன்னை கூப்பிடல, பரம தரித்திரமா இருந்து ஏழ்மையிலையும் எனக்கு தர்மம் செய்யணுங்கிற எண்ணத்தோட இருக்கிறாங்களே, இவங்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு சங்கரர் மகாலட்சுமி கிட்ட கேட்கிறார். அப்ப அம்பாள் சொல்றா, அப்பா, இந்த ஜென்மாவிலே இவங்க இதை அனுபவிக்கிற பிராப்தம் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறார். அப்ப ஆதிசங்கரர் கேட்கிறார், தாயே, பூர்வ ஜென்மத்துல செய்த கர்ம வினையால் இந்த ஜென்மத்துல இவங்க இந்த குறையை அனுபவிச்சா கூட இப்போ எனக்கு இந்த ஏழ்மையில இந்த நெல்லிக்கனியை எனக்கு தானம் பண்ணியிருக்கிறாங்க. ஆகையால இந்த தானத்தின் பொருட்டு அவங்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணணும்னு உன்னை நான் பிரார்த்திக்கிறேன் தாயே அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரர் கேட்கிறார். அதுக்கு மனம் இறங்கி அம்பாள் என்ன பண்றான்னா, தங்க நெல்லிக்காய் மழையா பொழிஞ்சாலும், அதுதான் பொன்மழைன்னு சொல்லுவாங்க. பொன்மழையா பொழிஞ்சு அந்த வீட்டுல செல்வம் நிறையறதுக்கு உண்டான அனுகிரகம் செய்தாலாம். அப்பேற்பட்ட திருநாள் தான் இந்த அக்ஷய திருதியை. அப்போ இந்த கதையில இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தங்கத்தை வாங்கி நாம வச்சுக்கிட்டா நமக்கு செல்வம் சேராது. நம்மளால ஈன்றதை வாங்கி மற்றவர்களுக்கு தானம் கொடுத்தால் மட்டுமே நமக்கு செல்வம்ங்கிறது சேரும். என்னெல்லாம் தானம் கொடுக்கலாம்? தங்கம் மட்டும்தான் கொடுக்கணுமா? இல்லை, தங்கமும் கொடுக்கலாம். தனக்கும் வாங்கிக்கோங்க, மற்றவங்களுக்கும் தானமா கொடுங்க. அவரவர்களால என்ன ஈன்றதோ அதை கொடுக்கலாம். உப்பு வாங்கி கோவில் மடப்பள்ளிகளுக்கு தானம் கொடுக்கலாம். அரிசி, பருப்பு, ஆடை இல்லாத ஏழைகளுக்கு கொடுக்கலாம். சன்னியாசிகளுக்கு, சாதுக்களுக்கு வஸ்திரம், அன்னதானம் செய்யலாம். இப்படி யாரெல்லாம் முடியாத இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச அளவு தான தர்மங்களை செய்யும் பொழுது நமக்கு நல்ல ஒரு விஷயங்கள், செல்வாக்குங்கிறது கண்டிப்பா பெருகும். அப்ப இந்த அக்ஷய திருத்தியில என்ன பூஜைகள்லாம் செய்தா நமக்கு நன்மை நடக்கும்?
அக்ஷய திருதியை அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சு வீடு வாசல் சுத்தம் செய்து வீட்டு பூஜை அறையிலே ஸ்வஸ்திக் கோலமிட்டு வாழை இலை பரப்பி நெய் நிலவிளக்க வச்சு நெய் விட்டு திரி போட்டு நிலவிளக்கை ஏற்றி தாம்பூலம், தட்சணை, நைவேத்தியங்கள். நைவேத்தியம்னு சொன்னா பாயசம், அவுள் பாயாசம் வச்சு நைவேத்தியம் பண்றது ரொம்ப விசேஷம். ஆகையால் அவுள் பாயாசம் வச்சு அம்பாளுக்கு தூப தீப ஹாரதி செய்து கனகதாரா ஸ்தோத்திரம் அல்லது மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், இப்படி யாருக்கெல்லாம் என்ன ஸ்தோத்திரங்கள் தெரியுமோ அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தால் அம்பாளுடைய பூரண கடாட்சத்தை நாம பெறலாம். அப்போ இந்த அக்ஷய திருதியுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மூன்று கதைகள்ல சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நாம ஒரு பொருள் வாங்குறதால நமக்கு செல்வம் சேராது. நாம ஒரு பொருளை மற்றவங்களுக்கு தானம் செய்தால் அதனால நமக்கு மகாலட்சுமியுடைய அருள் பூரணமா கிடைக்கும். ஆகையால வசதி உள்ளவங்க ஒரு குண்டுமணி தங்கத்தை வாங்கி இல்லாத ஏழை குழந்தைக்கு கொடுக்கலாம். துணிமணி வாங்கி ஏழை பெண்களுக்கு கொடுக்கலாம். உப்பு வாங்கி கோவிலுடைய மடப்பள்ளிக்கு கொடுக்கலாம். வீட்டுக்கும் உப்பு, அரிசி, பருப்புன்னு சொல்லக்கூடிய தானிய வகைகளை வாங்கி நிரப்பலாம். இத மாதிரி சுபிக்ஷமான விஷயங்கள் எல்லாம் வாங்கி நம்ம வீட்டுல அன்னைக்கு சேகரிக்கும் பொழுது லக்ஷ்மியுடைய கடாட்சத்தினாலே அது அக்ஷயமாக பெருகும். இப்போ உப்பு ஜாடியில உப்பு கொட்டும் பொழுது என்ன சொல்லணும்? ஏதேனும் நமக்கு வருபடி இருந்தா அந்த பணத்தை எடுத்து பீரோவில வைக்கும் போது என்ன சொல்லணும்னா அக்ஷயம்னு சொல்லி வைக்கணும். அரிசி பானையில ஒரு படி அரிசி போட்டா கூட அக்ஷயம்னு சொல்லி போடணும். உப்பு ஜாடியில உப்பு போட்டாலும் அக்ஷயம்னு சொல்லி போடணும். நம்மளுடைய வருமானத்தை கொண்டு போய் நம்மளுடைய பீரோவில வைக்கும் போதும் அக்ஷயம்னு சொல்லி வைக்கணும். அப்படி அக்ஷயம்னு சொல்லி நம்ம வைக்கும் பொழுது அந்த பொருள் பல மடங்கா நமக்கு பெருகுங்கிறது தான் இதனுடைய ஐதீகம். ஆகையால நம்மளால இயன்ற அளவு நாம தான தர்மங்களை செய்து தேவியுடைய அருளை பரிபூரணமா பெறணும். இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கின விஷயம், கொடுத்தால் அது வளரும். ஏன்னா மகாலட்சுமிங்கிறவ எங்கெங்கெல்லாம் இருப்பான்னு ஒரு பட்டியல் இருக்குது. அதுல ஒண்ணு ரொம்ப முக்கியமானது. அது என்னன்னா, ஈகை குணம் எங்க இருக்குதோ அங்கேதான் மகாலட்சுமி இருப்பா. அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற மனசு யாருக்கு இருக்குதோ அவங்க இடத்துல மகாலட்சுமி இருப்பாளாம். ஆகையால அக்ஷய திருத்தியில நம்மளால இயன்ற தான தர்மங்களை செய்து பராசக்தியான அந்த ஆதிலட்சுமியுடைய அருளை பரிபூர்ணமா பெறலாம். எல்லோருக்கும் எல்லா செல்வமும் கிடைக்கணும்னு சொல்லி அம்பால வேண்டி ஆசீர்வதிக்கிறோம். அம்மே சரணம், தேவி சரணம். ஓம் ஸ்ரீம் நமஹ.